வணக்கம். நம்பிக்கை துரோகி எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் ட்விட்டரில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ டேரக்டாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாக்கியிருக்காரு. என்னன்னா, தம்பி நம்பிக்கை துரோகத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்தா, ஒரு உருவகம் கொடுத்தா அது எடப்பாடி பழனிசாமி அவர்களாக தான் இருக்கும். ஏன் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாரு. என்டிஏ மீட்டிங்லாம் நடக்கும்போது மோடிக்கு பக்கத்தில் நிற்க வைப்பாரு, அவ்வளோ ராஜ மரியாதையா இருக்கும். அப்பேற்பட்ட நரேந்திர மோடி அவர்களை டம்ப் பண்ணிட்டு தன்னுடைய சுய லாபத்திற்காக கூட்டணியை முறித்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாந்தோணித்தனமாக திரிந்தார். அவருக்கு தகுந்த பாடத்தை மக்கள் புகட்டி இருக்காங்க. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே அதிமுக டெபாசிட் இருந்தது கிடையாது நாடாளுமன்ற தேர்தல்களில். ஆனால் ஏழு இடத்துல டெபாசிட் இருந்திருக்கு அதிமுக. கன்னியாகுமரியில நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அதிமுக. ராமநாதபுரத்திலையும் திருநெல்வேலியிலும் வெறும் இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நாம் தமிழர் முந்திருக்கு. இந்த ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம் இல்லைன்னா நாம் தமிழரையும் தாண்டி நாலாவது இடத்துல இந்த ரெண்டு தொகுதியில போயிருக்கும். ஆக மொத்தம் மூன்று தொகுதிகளில் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கும் அதிமுக. இப்பேற்பட்ட ஒரு படுதோல்விக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுயநலம் மற்றும் தாந்தோணித்தனம் என்பதை அண்ணாமலை அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்காரு.
இரண்டாவது, நம்பிக்கை துரோகி அப்படிங்கிற பேர் வந்து ஒருத்தருக்கு பொருந்தும் அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்பிக்கை துரோகி. அதாவது பிரதமர் அவர்கள் கூட்டிட்டு போய் டெல்லியில பக்கத்திலே உட்கார வைப்பார். ஆனா இங்கே வந்து சுயலாபத்திற்காக சுயலாபத்திற்காக இதெல்லாம் பாருங்க, சுயலாபத்திற்காக இதை விட அக்கறை பச்சை, இந்த கரையை விட அந்த கரைக்கு போயிடலாம் அப்படிங்கறக்காக பாரதிய ஜனதா கட்சி வேண்டாம் என்று சொல்லி ஒதுங்கியவர் யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதற்கு மக்கள் என்ன பாடம் புகட்டுனாங்க? பல இடத்துல டெபாசிட் இலக்கு வச்சாங்க. தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, ஒரு நம்பர் டூ கட்சி நம்பர் ஒன் கட்சியாக ஆளும் கட்சி எத்தனை இடத்துல டெபாசிட் இழந்திருப்பதற்கு ஒரு கின்னஸ் ரெக்கார்டாக இன்னைக்கு அதிமுக அத்தனை இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கு. காரணம், அதிமுக கட்சி நன்றாக இருந்தாலும் கூட தலைவர்கள் சரியில்லை என்பதற்கு என்ற காரணத்திற்கு மக்கள் இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்.
பாத்தீங்களா, இவருடைய அந்த கர்வத்தினால எவ்வளவு இழந்திருக்கு அதிமுக என்றால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ந்து ஏழு இடத்துல என்னென்ன இடம்னு நான் சொல்றேன். தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் டெபாசிட் வந்திருக்கு அதிமுக. எத்தனையோ தொகுதிகளில் பாஜக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி பின்னாடி சென்றிருக்கு, அதாவது மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ பாஜக கூட்டணி வலுவான ஒரு கூட்டணி அமைதி. இந்த தேர்தலில் முக்கியமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லி ஆகணும். எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இப்போ பாராளுமன்றம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாராளுமன்றத்திற்கு ஆறு சட்டமன்ற தொகுதி என்ன தமிழ்நாட்டினுடைய கணக்கு. அப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி என்று அசம்பிளி செக்மெண்ட் வைஸ் லீடு எடுத்து பார்த்தோம்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுபத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் அசம்பிளி செக்மெண்ட்ஸ்ல பாஜக கூட்டணி இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக கூட்டணி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. அது எந்த மூன்று சட்டமன்ற தொகுதினா தருமபுரி தொகுதிக்கு உட்பட்ட மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் அன்புமணி, சௌமியா அன்புமணி அவர்கள் முதல் இடத்தை பிடிச்சாங்க. அப்படி பாஜக கூட்டணி வலுவாக ஒரு கூட்டணி அமைத்து இத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியும் என்றால் அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை அவர்கள் பிளஸ் ஒரு பலமான கூட்டணி என்பதை யாராலும் மறுக்க முடியாது. மூன்றாவதாக ஒரு மிகப்பெரிய அணி அமைத்து அந்த அணியால் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் அது அண்ணாமலை அவர்களுடைய அந்த கடின உழைப்பு பிளஸ் அந்த செல்ஃப்லெஸ் விஷன், அதற்கு கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். சரி, இந்த பக்கம் அண்ணாமலை அவர்களுக்கு கிரெடிட் கொடுக்குறீங்க, அந்த பக்கம் யாருக்கு கிரெடிட் கொடுப்பீங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். எப்படி இருந்து அதிமுகங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லேண்ட்ஸ்லைடு விக்டரி, ரெண்டாயிரத்தி பதினாலுல யாரோடைய கூட்டணி போகாம மற்ற எல்லாரும் கூட்டணி அமைச்சு போட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா லேடியா என்று சவால் விட்டு இந்த இடத்துல சாதித்து காட்டிய அதிமுகவை ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாரும் எல்லா கருத்து கணிப்பிலையும் ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல், எல்லா போலும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் என்று கருதப்பட்ட நிலையில் அதான் கிடையாது, அதிமுக ஆட்சி தான் என்று ரெண்டாயிரத்தி பதினாறில் எல்லா எதிரிகளையும் துவம்சம் செய்து ஆட்சி அமைத்த அதிமுகவை இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதில் பாதாளத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்படிங்கிறதுக்கு என்ன உதாரணம் என்றால் பத்து தோல்வி பழனிசாமி என்ற பட்ட பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன பத்து தோல்வி என்று கேட்டால் ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஆர்கே நகர் இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல். எல்லாருக்கும் தெரியும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்படி இடைத்தேர்தல்களில் திமுக தான் ஜெயிச்சது, அதாவது அதிகமான தொகுதிகள் திமுக ஜெயிச்சது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவால் ஒரே ஒரு இடம் தான் கைப்பற்ற முடிஞ்சு, மற்ற எல்லாமே டிஎம்கே ஸ்வீப்பு. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூன்றாவதாக நான்காவதாக என்ன தோல்வின்னு பார்த்தீங்கன்னா ஊரக உள்ளாட்சி தேர்தல், அதுல தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தோல்வி. அடுத்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி. இப்பொழுது பத்தாவது தேர்தலை புறக்கணித்து, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்து மிகப்பெரிய சாதனையை படைத்திருக்கிறார். பத்து தோல்வி பழனிசாமி அவர்கள். அவருக்கு ஒரு தகுந்த ரிப்ளை கொடுத்திருக்காரு அண்ணாமலை அவர்கள். இப்போதான் எனக்கு தெரிஞ்சு இந்த அளவுக்கு ஓப்பனாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனிப்பட்ட தாக்குதல் அண்ணாமலை அவர்கள் செய்ததே கிடையாது. ஏனென்றால் ஒரு எப்பவுமே ஒரு மாண்பை கண்ணியத்தை கடைபிடிச்சு எல்லா பிரஸ் மீட்லையும் எடப்பாடி பழனிசாமி என்ன நம்ம என்ன தான் அப்படின்னு பேசிட்டு இருக்க இருந்தவர் அதிமுகவை தவறாக வழி நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் டேரக்டாக நம்பிக்கை துரோகி என்றால் அது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். இந்த இடத்துல ஒரு ஒரு மீம் ஒன்று ஞாபகம் வருதுங்க. நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த சிரிப்பு, குபீர்னு அடக்க முடியாத சிரிப்பு வந்த ஒரு வீடியோ மீம், அதை உங்களுக்கு ஷேர் பண்றேன், நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எப்பா உனக்காச்சும் தெரியும் தலைவர் எங்க இருக்காருன்னு? அதெல்லாம் தெரியாதுண்ணே. வருவார்ப்பா இரு. ஒருவேளை பிஜேபி கூட திரும்ப சேர்ந்துட்டாரா?
சேச்சே இருக்காது.
இல்லைன்னா மாம்பழங்காரன் திரும்ப கூட்டணிக்கு பேசுறானா?
வந்தா பார்த்துக்கலாம் விடு.
எங்க போனார் இந்த ஆளு? ஆளை காணோம்.
இப்ப அந்த அம்மா எங்க போகுது? பிஜேபியிலும் சேர போதா? நம்ப முடியாது. வணக்கம் உதயகுமார், இருக்கீங்களான்னு பார்த்தேன். அப்பப்ப தலை எண்ணி பார்த்துட்டே இருக்கணும். ஆ, உடனே சொல்லப்பா, தலைவரை வேற காணோம். ஆ ஆ ஐடியா ஏன் பெருசு, உன்ட்ட பர்ஃபி இருக்கு.
இதை வச்சு என்ன பண்ண போற?
இதை பிரித்து இந்த பர்ஃபியை மட்டும் எடுத்து இப்படி போட்டோம்னா எங்க இருந்தாலும் தலைவர் உடனே வந்துடுவார். நான் சொல்லலை.
ஸோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லிட்ரலி அவ்வளோ ஒரு சிங்க், பயங்கரமான சிங்காக இருக்கும். இதை யாரையும் புண்படுத்துவதற்காக கிடையாது, ஒரு தனி மனிதருடைய சுய லாபத்திற்காக எப்படி ஒட்டுமொத்த ஆன்டி டிஎம்கே லாபியுமே, இப்போ ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அப்படிங்கிறது ஒரு கணிசமான அளவில் இருக்கக்கூடிய ஓட்ஸ். பலரும் சொன்னது என்ன, அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் பல தொகுதிகள் வெல்லலாம் என்று அதிமுக தலைமையிடமே பல முன்னாள் அமைச்சர்கள் வலியுறுத்தியதாகவும் அதை தலைமை கேட்காம மறுத்து விட்டதாகவும் நிறைய நம்ப தகுந்த வட்டாரங்கள் செய்தி தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ஆளுமை, அவர் அதை அதிமுகவை கைப்பற்றி தீரணும் என்ற அந்த வெறியில எவ்வளவு தோல்வி மேல தோல்வி, பாஜக கூட கூட்டணி அமைக்காம பாஜக என்னுடைய மாநில தலைமையோட அவ்வளோ பிரச்சனை மேல பிரச்சனை பண்ணி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படி ஒரு ஆட்டத்தை ஆடி இருந்தாரு. அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு தோல்வி என்றாலே அதிமுக, அதிமுகவுக்கு கடைசியாக வெற்றி என்று பார்த்து எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் தான் கடைசியாக வெற்றி. அதுவும் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது. ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு அதிமுகவிற்கு வெற்றி என்றே கிடைக்கவில்லை. அப்படிதான் இருந்திருக்கு அதிமுக நிலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கீழே. எதற்காக அதிமுகவை இவ்வளவு கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னா, இவர்கள் ரெண்டு பேரும் பங்காளிகள் என்று அப்பட்டமாக தெரிகிறது. ரெண்டு பேருமே கூட்டாக சேர்ந்துக்கிட்டு இப்போ நினைச்சு பாருங்க, அதிமுக அவ்வளோ வீக்காவா இருக்கும். தென் மாவட்டங்கள்ல நாம் தமிழரை விட ரெண்டாயிரம் ஓட்டு தான் அதிகமாக வாங்குமா? கன்னியாகுமரியில பாவங்க காணாமலே போயிருச்சுங்க அதிமுக. கோயம்புத்தூர்ல அதிமுக பிரிக்க வேண்டிய வாக்குகளை அதிமுக பிரித்திருந்தால் அண்ணாமலை ஜெயிச்சிருப்பாரு. ஜஸ்ட் மிஸ்ல டெபாசிட் அவருக்கு கிடைச்சது. இதுல அண்ணாமலை சொல்லியிருப்பாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணாடியை பார்த்து பேசணும், கோயம்புத்தூரை பத்தி பேசுறீங்களா? எடப்பாடி என்ன சொல்லுவாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிமுகவை விட பாஜக எவ்வளவு வாக்குகள் கம்மியாக வாங்கியிருந்ததோ அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்துல இப்போது திமுகவிடம் வெற்றியை பறி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற சொல்லுவார். உடனே அண்ணாமலை ஒரு கவுண்டர் கொடுத்திருப்பாரு, அதிமுக முதல்ல அவர்களை பார்க்கட்டும், டெபாசிட்டுக்கு கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக செவன்டீன் பர்சன்ட் வாங்கிட்டீங்க, இதுவே சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் கீழே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு டெபாசிட் கார்டு. எப்பேற்பட்ட இடத்துல கோயம்புத்தூர் வேலுமணி அவர்களுடைய கோட்டை என்ன சொன்னாரு, எங்களுக்கும் திமுக தான் போட்டி. திமுக என்ன சொல்ல ஆரம்பிச்சு, எங்களுக்கும் அதிமுகவும் போட்டின்னு இருந்துச்சு. வேலுமணி அவர்கள் எங்களுக்கும் திமுக தான் போட்டிங்கிறாரு. இப்படி பங்காளிகளாக எந்த பக்கம் பார்த்தாலும் நாங்கள் என்பது பங்காளிகள் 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 என்று அதிமுகவையும் திமுகவையும் சொல்ல வச்சாங்க. அதற்கு பிறகு நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, எதற்காக அதிமுக இவ்வளவு வலுவாக எதிர்க்கிறோம் என்றால், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஜெயலலிதா அவருடைய பாதையிலிருந்து அண்ணா திமுகவை அப்படி அல்லா திமுகவாக மாற்றிக்கொண்டிருக்கார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆரம்பத்தில் யூசிசி மற்றும் சிஏஏவை ஆதரித்தவர்கள் சிஏஏவுக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் இப்போ வந்து நான் சிஏஏவுக்கு எதிராக இருக்கேன், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு எதிராக இருக்கு என்று சொல்வது அப்பட்டமான அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸா இல்லையா? கோவை சிறைவாசிகளை விடுதலை செய்யணும் என்று சட்டமன்றத்தில் பேசுற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறாக அதிமுக வழிநடத்துறாரா இல்லையா? ஜெயலலிதா அவர்கள் இப்போது உயிரோடு இருந்திருந்தால் அதை விடுங்க, சொர்க்கத்திலிருந்து கண்ணீர் வடிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த போக்கையெல்லாம் பார்த்து, எஸ்டிபியோட கூட்டணி வைத்த போக்கை பார்த்து, எல்லாத்தையுமே பார்த்து, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து, அதிமுக சென்று கொண்டிருக்கிற டைரக்ஷனை பார்த்து வானத்திலேருந்து அவங்க கண்ணீர் வடிப்பார்கள். சரிப்பா, அது அவர்களுடைய தனிப்பட்ட கட்சி விவகாரம், அது எதுக்கு நீங்க கமெண்ட் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்பவர்களுக்கு அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, பிஜேபி ஒரு பேர்டன் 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 சொல்லிட்டே இருந்தாங்க இல்லையா? இப்போ பேர்டன் கிடையாது அப்படின்னு நிரூபி நிரூபணம் ஆயிருக்குல்ல. என்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம்? பிஜேபி தான். இருபத்தொன்னு தேர்தல் தோல்விக்கு என்ன காரணம்? பிஜேபி தான். இப்படி எல்லாத்துக்கும் காரணம் பிஜேபி தான் என்று பழி அப்படியே தூக்கி பிஜேபி மேல போட்டு எஸ்கேப் பண்ணாங்கல்ல அதிமுக. இப்போ என்ன சொல்றாங்க, வேலுமணி அவர்கள் என்ன சொல்றாரு, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள், முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட இடங்கள் நாங்கள் ஜெயிச்சிருப்போம். இந்த அறிவு, இந்த புத்தி, இந்த தெளிவு அப்போது எங்கே சென்றது? அப்போ அப்படியே பிஜேபி ஒரு பேர்டன், உங்களால் சிறுபான்மை ஓட்டு வரல என்று சொல்லிவிட்டு இப்போ இப்படியே மாத்தி பேசுறது தான் துரோகம் என்பது. இதற்காக தான் அதிமுக இவ்வளவு கடுமையாக இப்போது நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அதிமுக பழைய அதிமுக கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கீழே அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அதிமுகவை மாறிவிட்டது. சமீபத்தில் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா சம்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷியா ஆகிய புதிய சட்டங்களுக்கு இங்கிலீஷ் பெயர் வைக்கணும் என்று பேசக்கூடிய ஒரு நபராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. நீங்க நினைச்சு பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் இந்த எல்லா சட்டத்தையும் ஆதரித்திருப்பார். இந்த சட்டங்கள் என்ன சொல்கின்றன, இந்த சட்டம் எப்படி நாட்டிற்கு தேவையான சட்டங்கள் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆல்ரெடி அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி தன்னுடைய சுய லாபத்திற்காக கட்சியை ஒட்டுமொத்தமாக கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வரணும் என்று ஒவ்வொருத்தராக எலிமினேட் பண்ணி எலிமினேட் பண்ணி சசிகலாவை எலிமினேட் பண்ணி, ஓபிஎஸ் அவர்களை எலிமினேட் பண்ணி, பாஜகவோட கூட்டணியை முறித்து விட்டு எதேதோ செய்து அதிமுகவை எப்படியாவது கபலீகரம் செய்து விடணும் அப்படிங்கிறதுக்காக வெறி கொண்டு அலைகிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த தோல்வியும் பாடம் கற்பிக்கவில்லை. இனிமே நம்பிக்கிட்டு இருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணி இல்லாம அவரால் ஆட்சி அமைச்சிட முடியும் என்று. எந்த உலகத்துல இருக்காங்க தெரிய மாட்டேங்குது. ஒரு தடவை களத்துக்கு போய் பார்க்க சொல்லுங்க. களத்திற்கு சென்று மைக்கு பிடிச்சி நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படின்னு கேட்க சொல்லுங்க. மக்கள் எந்த மனநிலையில இருக்காங்க அப்படின்னு தெரியும். அவரை சுற்றி இருப்பவர்கள் ஒரு ஜால்ரா கூட்டமாக இருக்காங்க. இல்லைன்னா சுற்றி இருப்பவர்களுடைய பேச்சை கேட்பதற்கு கூட ரொம்ப டிஸ்டண்டா இருக்கிற ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நகர்ந்துட்டாரு. ஸோ அதற்காக தான் சொல்றோம், அதிமுகவோட கூட்டணி முறித்தால் மட்டும்தான், திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் பாஜகவால வளர முடியும். இங்க தேசியத்துக்கு, அதாவது திராவிடத்திற்கு மாற்று தேசியம் தான் அப்படிங்கிற கருத்தியல் உருவாகணும் என்றால் இந்த திராவிட கட்சிகள், சோக்கால்டு திராவிட கட்சிகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கணும். இவங்க பேரளவுக்கு தாங்க அதிமுக வந்து திராவிட கட்சியாக இருந்தாங்க. எந்த விதத்திலுமே திராவிட கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களா இல்லாம தான் இருந்தாங்க. இப்ப கூட அதிமுக திராவிட கட்சின்னு போய் சொன்னா சிரிப்பாங்க. திமுகவே திராவிட கொள்கையை பின்பற்றது கிடையாது, அதிமுக கேட்க வேணும். அப்படி இருக்கக்கூடிய அதிமுக கொள்கையும் கிடையாது, தேய்ந்து கொண்டே இருக்கு. இப்படி தேஞ்சுக்கிட்டு இருக்க அதிமுக, கொள்கையே இல்லாத அதிமுக, பாஜகவை அழிக்க வேண்டும் என்று கூட்டாக சேர்ந்து சதி செய்கிற அதிமுகவோட கூட்டணி தேவை என்று ஒரு சில பாஜக ஆதரவாளர்கள் இன்றளவும் பேசிக் கொண்டிருக்காங்க, வலியுறுத்திட்டு இருக்காங்க, கூட்டணி வேணும், கூட்டணி வேணும், கூட்டணி வேணும்னு. அவங்க பார்த்தா பாவமாக இருக்கு, ரியாலிட்டியை புரிஞ்சுக்காம இருக்காங்க. அதிமுகவோட கூட்டணி சேர்ந்தா அது எப்படி பிஜேபிக்கு ஒரு சூசைடல் மூவ் அப்படிங்கிறது அவங்க தெரியாம இருக்காங்க. அவர்கள் அனைவருக்கும் ஒரு ரிப்ளை கொடுக்கும் விதமாக தான் அண்ணாமலை ரீசெண்டான மூவ்ஸ். அதாவது விக்ரவாண்டிக்கு போறாரு. விக்ரவாண்டியில அவர் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அதை சார்ந்த தலைவர்கள் எல்லாரும் பேசுற விதமே எப்படி இருக்குன்னா ஒரு கிளியர் விஷன் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த திசையில் தான் நம்ம போகணும். என்ன கூட்டணி ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன கூட்டணி அமைத்தோமோ அதே கூட்டணி அப்படியே செல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷன் இருக்கு. எதை வச்சு சொல்றேன்னா, ரீசெண்ட் டைம்ல எடுத்து பாருங்க, ட்விட்டர் டைம்ல எடுத்து பாருங்க, இல்ல மற்ற மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் யாரெல்லாம் கூட்டணி இருந்தா, ஜான் பாண்டியன் அவர்களை அண்ணாமலை சந்திக்கிறாரு. அடுத்து கே கே செல்வகுமார் அவர்கள் தமிழர் தேசம் கட்சி ஆதரவு தெரிவிச்சது இல்லையா, அவரை அண்ணாமலை அவர்கள் சந்திக்கிறாரு. கூட்டணி கட்சி தலைவர்கள் பல பேர் அண்ணாமலை அவர்கள் சந்திக்கிறாரு. விக்கிரவாண்டி தேர்தலில் போய் மாம்பழம் சின்னம் தான் நம்மளுடைய சின்னம் என்று மாம்பழ சின்னத்தையே தன்னோட சட்டையில இதை பின் பண்ணி வச்சுட்டு ஓட்டு கேட்கிறாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியாக ஒவ்வொரு தலைவருக்கும் அங்க கிளியர் கட் விஷன் இருக்கு. டிடிவி தினகரன் அவர்கள், பாமக என்று அனைவருமே தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அங்கம் வகித்து உணர்வுபூர்வமாக உள்ள இருப்பதாக நமக்கு இன்று வரை தெரிகிறது. யார் எப்பொழுது கேட்டு விடுவார்கள் அப்படின்னு தெரியாது, யார் எப்பொழுது கழண்டு போவார்கள் என்று நமக்கு தெரியாது. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கிளியர் கட்டான விஷன், இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமைய வேண்டும் என்பதற்கு அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு விஷன் இருக்கு. அந்த எடுத்துக்கொண்ட ஒரு சங்கல்பம் என்று சொல்வார்கள் இல்லையா, அதை நோக்கி அவர் ரொம்பவே ஃபாஸ்டாக செல்ல வேண்டும். என்னோட பர்சனல் ஒப்பீனியன், கடந்த ஒரு சில நாட்களாக ஒரு மாதிரி சைலண்டாக அண்ணாமலை இருக்கிற மாதிரி இருக்கு. எலெக்ஷனுக்கு அப்புறமே நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க இமேஜின் பண்ணி பாத்தீங்கன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அவர் நாய்ஸ் கிரியேட் பண்ணாரோ, எந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ, களத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ, அந்த அளவுக்கு எலெக்ஷனுக்கு அப்புறமாக ஒரு சில சின்ன தொய்வு இருக்கிற மாதிரி இருக்கு. அது வேண்டாம். நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் உங்களை ஆதரிப்பதற்காக லட்சோப லட்சம் ஜனங்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வலு சேர்ப்பதற்காக தான் அவ்வளோ நபர்கள் இங்க தேசியத்திற்காக நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ அண்ணாமலை அவர்கள் என்ன டிசிஷன் எடுத்தாலுமே அதை மனப்பூர்வமாக நாங்கள் ஆதரிக்கிறோம். So we are behind you. Annamalai அவர்கள் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை தைரியமாக செயல்படுத்தட்டும் என்ற ஒரு வேண்டுகோளோட நாங்கள் ஆதரிப்போம் என்ற உறுதியை அளித்து விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம், வந்தே மாதரம்.